வாணியம்பாடி நகரம் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் சார்பாக ஏழைகளின் இதய தெய்வம் தெய்வ திரு கேப்டன் அவர்களின் எழுபத்தி மூன்றாவது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு பொன்னியம்மன் கோவிலில் அம்மாப்பேட்டையில் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தில் மனித கடவுள் கேப்டன் அவர்களின் எழுபத்தி மூன்றாவது பிறந்தநாள் விழா வாணியம்பாடியில் நகர துணைச் செயலாளர் எம் ராஜ்பாபு அவர்கள் தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்ச்சி ஏற்பாடு தலைமை வாணியம்பாடி நகர கழக துணைச் செயலாளர் ராஜ்பாபு அவர்கள் தலைமை தாங்கினார். முன்னிலை வாணியம்பாடி நகர கழக பொறுப்பாளர் பி திலீப்குமார், வாணியம்பாடி நகர கழக பொருளாளர் ஆர் வேணுகோபால், முன்னாள் நகர செயலாளர் we Elangovan, முன்னாள் நகர துணைச் செயலாளர் கே காளி, முன்னாள் நகர அவைத் தலைவர் எஸ் பாபு, மாவட்ட கேப்டன் மன்ற துணைச் செயலாளர் ஜே பி ரவிக்குமார் அவர்கள். நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளர் திருப்பத்தூர் மாவட்ட கழக செயலாளர் எம் கே ஹரிகிருஷ்ணன் அவர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கினார். நிர்வாகிகள் ஐந்து வார்டு கிளை செயலாளர் எம் விஜயகுமார், கிளைத் தலைவர் எம் பாபு, ஐந்து வார்டு கிளை பொருளாளர் S Saravanan, K Balaji, Prabhakaran, M Balaji, Jothinathan, Venkatesan, Diwakar, V K Kumaran, Palani, P Vinodkumar, Karthik Anbu, Viji, R Raghavendran, A Mohanraj, V Sathishkumar, E Venkatesan, C Ramkumar, S Suresh, மகளிரணி நிர்வாகிகள் R Gayathri, P Usha, S Vijayalakshmi. நன்றி உரை ஆறாவது வார்டு கிளை செயலாளர் we Vijayakumar நன்றி உரையாற்றினார். கலந்து கொண்ட அனைவருக்கும் கேப்டன் அவர்களின் எழுபத்தி மூன்றாவது பிறந்தநாளை வறுமை ஒழிப்பு தினமாக கடைபிடித்து வாணியம்பாடி நகரத்தில் நகர துணைச் செயலாளர் ஏற்பாட்டால் சிறப்பான முறையில் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. திருப்பத்தூர் மாவட்ட கேப்டன் டிவி மாவட்ட செய்தியாளர் சி.ரமேஷ்.
அந்நியார் அந்நியார் எங்கள் அந்நியார், அன்னையாய் அன்னையாய் எங்கள் அந்நியார், தென்னகத்து ஜான்சி ராணி எங்கள் அந்நியார், தமிழகத்து வீரவேலு நாச்சியார் எங்கள் அந்நியார், தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தாய் எங்கள் அந்நியார், வீரநடை போட்டு வரும் கேப்டனில் கரம் பிடித்த எங்கள் அந்நியார், வீர முரசை முழக்கி வரும் எங்கள் அந்நியார், வெற்றி முரசு முழக்கிடுவார் எங்கள் அந்நியார், வீர முரசை முழக்கி வரும் எங்கள் அந்நியார், வெற்றி முரசு முழக்கிடுவார் எங்கள் அந்நியார். அந்நியார் அந்நியார் எங்கள் அந்நியார், அன்னையாய் அன்னையாய் எங்கள் அந்நியார், தென்னகத்து ஜான்சி ராணி எங்கள் அந்நியார், தமிழகத்து வீரவேலு நாச்சியார் எங்கள் அந்நியார். கண்ணை போல தொண்டர்களை காக்கும் அன்னை எங்கள் அண்ணியார். கருணையோடு வாழும் வள்ளல் கேப்டனின் இதயம் எங்கள் அண்ணியார். புரட்சி தீபம் ஏந்தி வரும் புதுமை பெண்ணுங்கள் அண்ணியார். புயலையும் எதிர்த்து நிற்கும் புரட்சி பெண்ணுங்கள் அண்ணியார். தமிழக அரசியலில் தமிழக அரசியலில் கேப்டனின் கரம் வலுப்பெற செய்திடும் புனித பெண்ணெங்கள் அண்ணியார். அடிமை விலங்கை அகற்ற வந்த இரும்பு பெண்ணுங்கள் அண்ணியார். அடிமை விலங்கை அகற்ற வந்த இரும்பு பெண்ணுங்கள் அண்ணியார். அண்ணியார் அண்ணியார் எங்கள் அண்ணியார். அன்னையாய் அன்னையாய் எங்கள் அண்ணியார். தென்னகத்து ஜான்சி ராணி எங்கள் அண்ணியார். தமிழகத்து வீரவேலு நாச்சியார் எங்கள் அண்ணியார். அண்ணியார் அண்ணியார் எங்கள் அண்ணியார். அன்னையாய் அன்னையாய் எங்கள் அண்ணியார். தென்னகத்து ஜான்சி ராணி எங்கள் அண்ணியார். தமிழகத்து வீரவேலு நாச்சியார் எங்கள் அண்ணியார். எதையும் தாங்கும் இதயம் கொண்டவர் எங்கள் அண்ணியார். ஏழைகள் வாழ்வை வளம் பெற வைப்பார் எங்கள் அண்ணியார். சமூக நீதி காக்கும் வீர மங்கை எங்கள் அண்ணியார். தமிழக மக்கள் நலன் காக்கும் அன்னையா எங்கள் அண்ணியார். தமிழக அரசியலில் தமிழக அரசியலில் தமிழர்கள் வாழ்வு தலை சிறக்க வைக்க வந்த அண்ணியார். தமிழ் நெஞ்சங்கள் மீது உயிர்ப்புடன் இருப்பார் எங்கள் அண்ணியார். அன்பு வரும் ஆற்றலினை வலியுறுத்தும் கழக கொடி ஏந்தி வரும் எங்களின் அண்ணியாரே. கழக கொடி ஏந்தி வரும் எங்கள் அண்ணியார். கழக கொடி ஏந்தி வரும் எங்கள் அண்ணியார். அண்ணியார் அண்ணியார் எங்கள் அண்ணியார். அன்னையாய் அன்னையாய் எங்கள் அண்ணியார். அண்ணியார் அண்ணியார் எங்கள் அண்ணியார். அன்னையாய் அன்னையாய் எங்கள் அண்ணியார். தென்னகத்து ஜான்சி ராணி எங்கள் அண்ணியார். தமிழகத்து வீரவேலு நாச்சியார் எங்கள் அண்ணியார். தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தாய் எங்கள் அண்ணியார். வீரநடை போட்டு வரும் கேப்டனின் கரம் பிடித்த எங்கள் அண்ணியார். வீர முரசை முழக்கி வரும் எங்கள் அண்ணியார். வெற்றி முரசு முழக்கிடுவார் எங்கள் அண்ணியார். வீர முரசை முழக்கி வரும் எங்கள் அண்ணியார்.
வெற்றி முரசு முழக்கிடுவார் எங்கள் அந்நியார். அந்நியார் அந்நியார் எங்கள் அந்நியார், அன்னையாய் அன்னையாய் எங்கள் அந்நியார். தென்னகத்து ஜான்சி ராணி எங்கள் அந்நியார், தமிழகத்து வீரவேலு நாச்சியார் எங்கள் அந்நியார்.
கொடி பறக்குதடா கேப்டன், கொடி பறக்குதடா, அலை அடிக்குதடா கேப்டன், அலை அடிக்குதடா. கொடி பறக்குதடா கேப்டன், கொடி பறக்குதடா, அலை அடிக்குதடா கேப்டன், அலை அடிக்குதடா. உண்மை ஜெயிக்குமடா, ஏழைக்கு நன்மை கிடைக்குமடா. கேப்டன் முதல்வர் என்றால் மக்கள் ஆட்சி நடக்குமடா. கொடி பறக்குதடா கேப்டன், கொடி பறக்குதடா, அலை அடிக்குதடா கேப்டன், அலை அடிக்குதடா. கேப்டன் என்று சொன்னால் புது சக்தி பிறக்குமடா. கேப்டன் பெயரை கேட்டால் வந்த இடியும் நிற்குமடா. கேப்டன் நடை போட்டால் அந்த வானம் பொழியுமடா. கேப்டன் ஆள வந்தால் நாடு சோலையாய் மாறுமடா. தொண்டனை அந்நியன் போல் அவர் எண்ணியதில்லையடா. அவர் சொந்த செலவினிலே கல்வி சாலை தந்தவரடா. துன்பம் என்றால் ஓடி வரும் தூய தமிழ் மகன், உனக்கு துன்பம் என்றால் ஓடி வரும் தூய தமிழ் மகன். கொடி பறக்குதடா கேப்டன், கொடி பறக்குதடா, அலை அடிக்குதடா கேப்டன், அலை அடிக்குதடா. பெண்களின் முன்னேற்றம் நம்ம கேப்டன் லட்சியமே. குழந்தை நலனிலே அவர் திட்டம் உருவாகுமே. விவசாயி வேதனை மறைந்து மாறும் சாதனைகள். மாணவர் எதிர்காலம் கேப்டன் மனதின் நிகழ்காலம். நம் நன்மைக்காக வருகிறார், இந்த நாட்டுக்காக வருகிறார். இதை பாட்டுக்காக சொல்லவில்லை, நம் வீட்டுக்காக ஓட்டளிப்போம். ஓடி உழைக்க ஊழலை தடுக்க கேப்டன் வருகிறார். என்றும் ஓடி உழைக்க ஊழலை தடுக்க கேப்டன் வருகிறார். கொடி பறக்குதடா கேப்டன், கொடி பறக்குதடா, அலை அடிக்குதடா கேப்டன், அலை அடிக்குதடா. கொடி பறக்குதடா கேப்டன், கொடி பறக்குதடா, அலை அடிக்குதடா கேப்டன், அலை அடிக்குதடா. உண்மை ஜெயிக்குமடா, ஏழைக்கு நன்மை கிடைக்குமடா. கேப்டன் முதல்வர் என்றால் மக்கள் ஆட்சி நடக்குமடா. கொடி பறக்குதடா கேப்டன், கொடி பறக்குதடா, அலை அடிக்குதடா கேப்டன், அலை அடிக்குதடா.
கொடி பறக்குதடா கேப்டன், கொடி பறக்குதடா, அலை அடிக்குதடா கேப்டன், அலை அடிக்குதடா. கொடி பறக்குதடா கேப்டன், கொடி பறக்குதடா, அலை அடிக்குதடா கேப்டன், அலை அடிக்குதடா. உண்மை ஜெயிக்குமடா, ஏழைக்கு நன்மை கிடைக்குமடா. கேப்டன் முதல்வர் என்றால் மக்கள் ஆட்சி நடக்குமடா. கொடி பறக்குதடா கேப்டன், கொடி பறக்குதடா, அலை அடிக்குதடா கேப்டன், அலை அடிக்குதடா. கேப்டன் என்று சொன்னால் புது சக்தி பிறக்குமடா. கேப்டன் பெயரை கேட்டால் வந்த இடியும் நிற்குமடா. கேப்டன் நடை போட்டால் அந்த வானம் பொழியுமடா. கேப்டன் ஆள வந்தால் நாடு சோலையாய் மாறுமடா. தொண்டனை அந்நியன் போல் அவர் எண்ணியதில்லையடா. அவர் சொந்த செலவினிலே கல்வி சாலை தந்தவரடா. துன்பம் என்றால் ஓடி வரும் தூய தமிழ் மகன், உனக்கு துன்பம் என்றால் ஓடி வரும் தூய தமிழ் மகன். கொடி பறக்குதடா கேப்டன், கொடி பறக்குதடா, அலை அடிக்குதடா கொடி பறக்குதடா கேப்டன், கொடி பறக்குதடா, அலை அடிக்குதடா கேப்டன், அலை அடிக்குதடா. கொடி பறக்குதடா கேப்டன், கொடி பறக்குதடா, அலை அடிக்குதடா கேப்டன், அலை அடிக்குதடா. உண்மை ஜெயிக்குமடா, ஏழைக்கு நன்மை கிடைக்குமடா. கேப்டன் முதல்வர் என்றால் மக்கள் ஆட்சி நடக்குமடா. கொடி பறக்குதடா கேப்டன், கொடி பறக்குதடா, அலை அடிக்குதடா கேப்டன், அலை அடிக்குதடா. கேப்டன் என்று சொன்னால் புது சக்தி பிறக்குமடா. கேப்டன் பெயரை கேட்டால் வந்த இடியும் நிற்குமடா. கேப்டன் நடை போட்டால் அந்த வானம் பொழியுமடா. கேப்டன் ஆள வந்தால் நாடு சோலையாய் மாறுமடா. தொண்டனை அந்நியன் போல் அவர் எண்ணியதில்லையடா. அவர் சொந்த செலவினிலே கல்வி சாலை தந்தவரடா. துன்பம் என்றால் ஓடி வரும் தூய தமிழ் மகன், உனக்கு துன்பம் என்றால் ஓடி வரும் தூய தமிழ் மகன். கொடி பறக்குதடா கேப்டன், கொடி பறக்குதடா, அலை அடிக்குதடா கேப்டன், அலை அடிக்குதடா.
பெண்களின் முன்னேற்றம் நம்ம கேப்டன் லட்சியமே. குழந்தை நலனிலே அவர் திட்டம் உருவாகுமே. விவசாயி வேதனை மறைந்து மாறும் சாதனைகள். மாணவர் எதிர்காலம் கேப்டன் மனதில் நிகழ்காலம். நம் நன்மைக்காக வருகிறார், இந்த நாட்டுக்காக வருகிறார். இதை பாட்டுக்காக சொல்லவில்லை, நம் வீட்டுக்காக ஓட்டளிப்போம். ஓடி உழைக்க ஊழலை தடுக்க கேப்டன் வருகிறார். என்றும் ஓடி உழைக்க ஊழலை தடுக்க கேப்டன் வருகிறார். கொடி பறக்குதடா கேப்டன், கொடி பறக்குதடா. அலையடிக்குதடா கேப்டன், அலையடிக்குதடா. கொடி பறக்குதடா கேப்டன், கொடி பறக்குதடா. அலையடிக்குதடா கேப்டன், அலையடிக்குதடா. உண்மை ஜெயிக்குமடா, ஏழைக்கு நன்மை கிடைக்குமடா. கேப்டன் முதல்வர் என்றால் மக்கள் ஆட்சி நடக்குமடா. கொடி பறக்குதடா கேப்டன், கொடி பறக்குதடா. அலையடிக்குதடா கேப்டன், அலையடிக்குதடா.
வழங்கும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய சார்பாக கேப்டனுடைய பிறந்த நாளை சிக மிக பிரம்மாண்ட முறையிலே கொண்டாட கொண்டாடியிருக்கிறார்கள். அனைத்து பொதுமக்களும் அனைத்து நிர்வாகிகளும் நகரம், கிளை, வார்டு கழகத்தினுடைய சார்பாக உங்களை வருக வருக என்று வரவேற்கிறோம். வாணியம்பாடியில் பொன்னியம்மன் கோயில் திடலில் மா மிகப்பெரிய அன்னதானம் நடைபெற்றது. வருகை தந்த அனைவருக்கும் நகரம், பேரூராட்சி, கிளை கழகம், ஒன்றியம் அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். தேசிய முற்போக்கு திராவிட கழகம் வாணியம்பாடி நகர துணைச் செயலாளர் எம் ராஜுபாபு.